இன்று வந்து இது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய ஒரு ஒற்றுமைக்கான வெற்றின்னு தான் நாங்கள் சொல்லணும். ஏன்னா சமீப காலமாக தொடர்ந்து அடக்குமுறைகள், எத்தனையோ அடக்குமுறைகள், திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்டமாக இருக்கட்டும், மதுரையில் இருக்கட்டும், தென் மாவட்டங்களே ஒரு அடக்குமுறையான சூழல். அது அரசியல் தலையீடும் சரி, காவல்துறையும் சரி, தொடர்ச்சியாக அடக்குமுறையான சூழல் இருந்துச்சு. தன்னைத்தானே ஆதிக்க சமூகம்னு சொல்லிக்கிறவங்களும், அரசியலை பயன்படுத்தி ஒரு சமூகத்தை ஒடுக்கணும், அடக்கணும்னு நினைக்கிறவங்களும் தொடர்ச்சியாக தன்னோட அரசியல் லாபத்துக்காண்டி ஒரு சமூகத்தை ஏசுனாதான் நம்ம பெரிய ஆள் ஆக முடியும் அப்படிங்கிற இங்கே சிலர் புதுசு புதுசாக கிளம்பி வர்ற சூழலில் அவங்க இங்கே சமமாக இருக்கிற எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை கெடுக்கிற விதமாக பல பிரச்சனைகள் இப்போ சமீப காலமாக ஒரு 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 6 மாத காலமாக தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இந்த சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் போற்றி வணங்கக்கூடிய ஐயா இம்மானுவேல் சேகரனாரை தொடர்ச்சியாக இழிவுபடுத்துகிற சில சமூக விரோதிகளை கைது செல்ல சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சோம். அதுக்கு எந்தவித நடவடிக்கையும் இல்லை. அது சம்மந்தமாக நம்ம முதுகுளத்தூர் பகுதியினுடைய வட்டார தாலுகா சங்கத்திலிருந்து ஒரு போராட்டம் ஏற்படுத்தியிருந்தாங்க. அதில் நாங்கள் இங்கே எந்தவித அமைப்பு அந்த பேதம் இல்லாமல் எல்லாரும் ஒற்றுமையாக கலந்துக்கிட்டோம். அதில் இன்றைக்கு வெற்றியும் அடைஞ்சிருக்கோம். அதனால் இந்த கலந்துக்கிட்ட அத்தனை தேவேந்திர குல வேளாளர் சமுதாய சொந்தங்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம்.
நன்றி.